புரட்டாசி மாதத்தில் வருவதுதான் மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகிறது. இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதி துவங்கி சதுர்த்தசி திதி அன்று முடிவடைகிறது. இந்த வருடம் மகாலய பட்சம் செப்டம்பர் எட்டு பிரதமை திதி முதல் செப்டம்பர் இருபது சதுர்த்தசி திதி வரை இருக்கு. இந்த காலத்துல தான் நம்ம முன்னோர்கள் நம்ம பார்க்கறதுக்காக பூலோகம் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாலய பட்சத்தில் யமதர்மனோட அனுமதியை வாங்கிக்கிட்டு நம்ம முன்னோர்கள் எல்லாரும் பூமிக்கு வராங்க அப்படின்னும், அவங்க எப்படி வராங்கன்னா சூரியனோட ஒளிக்கதிர்கள் வழியாக தான் வராங்கன்னு கருட புராணம் சொல்லுது. இந்த தினங்களில் நாம முறைப்படி தர்ப்பணம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைச்சோம்னா அவங்களோட தாகமும் பசியும் தீர்ந்து திருப்தியோட திரும்பவும் அவங்க லோகத்துக்கே போவாங்களாம். அப்படி போகும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வாரிசுகளான நம்மளை எல்லாம் வாழ்த்தி வரங்கள் கொடுத்துட்டு செல்வதாக ஐதீகம். நம்ம தாய் தந்தையர், தாத்தா பாட்டி இவங்க இறந்த தேதி நமக்கு ஞாபகம்.